கருணை கடலே கந்தா போற்றி. ஹாய், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா ஊட்டியிலேருந்து 38 கிலோமீட்டர் முன்னாடிங்க மஞ்சூரிங்கிற இடத்துல தாங்க இருக்கோம். அங்கே வந்து அன்னமலைங்கிற இடத்துல பாலதண்டாயுத சுவாமி முருகன் கோவிலுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. சித்திரை 1 அன்னைக்கு தான் அங்கே பயங்கர விசேஷம். அங்கே பார்த்தீங்கன்னா படுகாஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. கோவில் வந்து சின்ன கோவில் தான், ஃபுல்லாக ஹில்ஸுங்க. நாங்கள் வந்து வண்டி பிடிச்சி தான் போயிருந்தோம், டெம்போ பிடிச்சி போயிருந்தோம். பயங்கர குளிர். நீங்கள் வந்து ஊட்டி பஸ்ஸில் ஏறினீங்கனாவே உங்களுக்கு சரியாக இருக்கும். மஞ்சூரிங்கிற இடத்துல நீங்கள் இறங்கிக்கலாம். சித்திரை 1 அன்னைக்கு எங்களுக்கு முருகன் தரிசனம் நல்லா கிடச்சிது. சூப்பராக சாமி கும்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் அன்னதானங்க. காலையிலே அன்னதானம், மத்தியானம் அன்னதானங்க. சாமி கும்பிட்டு அப்படியே கோயிலுக்கு பேக் சைடு வந்தோம்னா ஒரு குகைங்க, சிவன் குகை இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி போய் பார்க்கலான்னு சொல்லி போனோம். எப்படியும் ஒரு 1.5 கிலோமீட்ரு வரும். ஃபுல்லாக ஹில்ஸுங்கிறங்காட்டி ஸ்டெப்ஸ் எல்லாம் இல்லை, மேடு பள்ளமாக தான் இருக்குது. இறங்கும் போது இறங்கிட்டேங்க. போய் பார்த்தா ஒரு குகைங்க. குகைக்குள்ளே சிவன் அவ்வளோ அழகாக இருக்கார். பக்கத்துலேயே சிவன் சிலையும் இருக்குது. ரிட்டன் ஏறி வரவே முடியலைங்க எங்களால். அவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு. எங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சு, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நாங்கள் போன அன்றைக்கி நல்லா மழைங்க, டிராஃபிக்கும் ஜாஸ்தியாக இருந்துச்சு. வியூ பாயிண்ட்டு நல்லா இருக்குங்க.
சிவன் குகைங்க.
ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம்.
இவ்வளோ தூரம் வந்து சிவன் குகை.
உங்களுக்கும் டைம் கிடச்சா இந்த சம்மர் லீவில் ஒரு நாள் போய் முருகனையும் சிவனையும் சாமி கும்பிட்டு வாங்க. பார்க்க வேண்டிய இடம்.